இந்திய மதங்களை இகழும் வேசி மக்கள். ஒருவன் பல பெண்களுடன், ஒருத்தி பல ஆண்களுடன் பலமுறை பாலியல் உறவு கொள்ளும் வெளிநாட்டு சில வேசி மக்கள், அவர்கள் அமைப்புகளின் வேசி மக்கள், அவர்கள் அமைப்புகளின் கைக்கூலி வேசி மக்கள் இகழ்கிறார்கள் இந்திய இந்து மத நூல்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை, இறைவன்களை, மக்களை. ஒருவன் தன் ஒரே ஒரு மனைவியோடு, ஒருத்தி தன் ஒரே ஒரு கணவனோடு மட்டும் வாழும், பாலியல் உறவு கொள்ளும் சான்றோர் மக்களின் இந்திய மதங்களை விட்டுவிட்டு போகாதீர்கள். அறியாமல் போனவர்கள் திரும்புங்கள் இந்திய தங்கள் தாய் மதங்களுக்கு.